இஸ்லாம் வந்து ஒரு பெண்கள் ஆடை உடுக்காத ஒரு சமுதாயத்துக்குல்ல இந்த அபாயாவுடைய சட்டத்தை என்ன செய்யுது, ஹிஜாபுடைய சட்டத்தை இறக்கிறது. ஹிஜாபுடைய சட்டத்தை இறக்கிறது ஆடை உடுக்காத ஒரு சமுதாயத்துக்கு. அது வரைக்கும் நிர்வாணமா இருந்த மாதிரி அதுக்கு பிறகு என்ன நீங்கள் ஆடை உடுங்கள் அப்படின்னு எல்லாம் இருக்கல. அவங்க ஏற்கனவே இன்றைய கால இந்த ஜாகிலிய ஆடைகளை விட ஒழுக்கமான ஆடைகள் என்ன செஞ்சாங்க, உடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வெட்க உணர்வெல்லாம் அவங்களுக்கு என்ன செஞ்சது இருந்துச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜாகிலிய கால திருமண முறைகள் ரெண்டு மூணு சொன்னாங்களே, இது முழு ஜாகிலியா அது மக்கா மதீனா அப்படியே உலகம் ஃபுல்லா வியாபிச்சிருந்தது ஆயிஷா நான் சொல்லல. அவங்க கண்ட சில பிரதேசங்க சில அதாவது ஏரியாக்கள் நடந்ததை தான் சொன்னாங்க. உதாரணமா பெண் குழந்தை புதைப்பு, பெண் குழந்தைகளை புதைக்கிறது எங்களுக்கும் சிந்தனையில எப்படி பயஞ்சிங்கன்னு சொன்னா ஒரே புதைக்கிற மாதிரி தான் என்ன செஞ்சுக்கு பதிஞ்சிக்குது. அதாவது ஜாகிலியான்னு என்றைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சோ விடிஞ்சதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த வாங்க பெண்கள் எல்லாம் தூங்க தூங்குன்னு சொல்லி ஜனாசா தான் புதைக்கிற ஜனாசா வைக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி பதிஞ்சிக்கு. உண்மையிலே அப்படி இல்லை. கூடுதலாக நஜித் பிரதேசத்துல இருந்தீங்க, மற்ற மற்ற பிரதேசத்துல இல்லையடா ரசூல்லாங்களும் பிறந்திருக்கல, இந்த அதாவது பெண்கள் யாரும் பிறந்திருக்க மேல அது இவ்வளவு சனத்தொகை அங்க அரபு நாட்டுல வந்திருக்கேன். அவங்கள பெண்கள் தானே, அவங்கெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு காப்பாற்றப்பட்ட பெண்கள் அவங்கெல்லாம். அப்படியெல்லாம் இல்லை. இருக்கிற பெண்கள் அடிக்கடி என்ன பேசுறோம், அதிகமா திருமணம் முடித்தார்கள், அதிகமா திருமணம் முடிச்சான்னு யாரை முடிச்சாங்க? பெண்களை தான். அவங்கெல்லாம் பிறந்து என்ன வளர்ந்தவங்க தான் அவங்கெல்லாம், அவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்தவங்க தான். அப்படின்னா ஒரு சமுதாயம் செஞ்சிருக்குது, ஒரு கலாச்சாரம் அங்க என்ன செஞ்சு அரபுகள்கிட்ட அப்படி இருந்தீங்கன்ற அர்த்தமே தவிர டோட்டலா எல்லாரும் ஏ டு செட் இப்படிதான் இருந்தாங்க என்ற மாதிரி சொல்லக்கூடாது. மண்டையோட்டில் மது அருந்தியவர்கள் அப்படின்ட்டு ஒரு ஜாகிலியாவை ஏசனும் என்ற அனுமதி ஒன்று கிடைச்சதுக்காக வேண்டி மண்டையோட்டில் மது அருந்தவர்கள், மாக்களாக வாழ்ந்தவர்கள் வணங்கிட்டா அவர்களை இப்படி என்று ஒரு விதமாக அவங்களை சொல்றது. உண்மையாக அவங்களுக்கு ஜாகிலியத்தின் பேர் அல்லாஹ் தாலா கொடுத்ததுக்கு காரணம் இதெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் ஷிர்க், அவங்க இணை வைப்பு. அதனாலதான் இன்றைக்கு நம்ம இது ஜாகிலியா உலகம்னு சொல்லக்கூடாதுன்றோம். காரணம் இன்றைக்கு ஏகத்துவம் இருக்குது, ஏகத்துவம் இருக்குது. இப்ப ஜாகிலியத்துல் கர்னில் இஸ்ரீன், இருபதாம் நூற்றாண்டு ஜாகிலியத் அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் பிழை. என்ன காரணம் அப்படின்னா இந்த காலம் வந்து ஜாகிலியத், இந்த காலம் ஜாகிலியத்துன்னு சொல்றது ஆட்சியை சொல்லுவாங்க, ஆட்சியை சொல்லி எல்லாம் குஃபர் அப்படி கொண்டு போய் போடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஜாகிலிய காலம் முடிஞ்சுது. ஜாகிலியா காலம் அல்லாஹ் தாலா வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, ஆரம்ப கால ஜாகிலியாவில் நீங்கள் அலங்காரமாக வெளிக்கிளம்பி சென்றது போல நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்றோம். அந்த ஜாகிலியத் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஹியோடு இந்த ஜாகிலியத் என்னது முடியுது. ஏகத்துவம் பிரச்சாரம் வந்த பிறகு அப்ப ஏகத்துவம் இருக்கிற ஒரு சமுதாயம் ஜாகிலிய சமுதாயமாக அவன் எவ்வளவு பாவத்தில் உச்சகட்டத்தை அடைஞ்சாலும் அவன் ஜாகிலிய சமுதாயமாக என்ன மாற முடியாது. அப்ப அல்லாஹ் தாலா அதுக்கு சொன்னான். இரண்டாவதாக அந்த அதை ஒட்டி ஜாகிலிய பண்புகள், இன்ன இன்ன கம்ரா ஃபீக ஜாஹிலியா, நீங்க ஒரு மனிதர் உங்கள்ட்ட ஜாகிலியத் உண்டு. யாருக்கு சொன்னது? அபூதர் கிஃபாரிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன, ஆயர் தஹுபி உம்மி, பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு தாயை வச்சு குறை சொன்ன டைம்ல சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் தஆலா தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் உலாண்டு அந்த அலங்காரமாக வெளியே போறது என்ன சொல்றாங்க. அவங்கள்ட்ட நிர்வாணமாகிற பழக்கம் இருந்துச்சுன்னா எப்ப இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கௌபத்துல்லா தவாப் செய்யற சந்தர்ப்பத்தில் சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஆடையின்றி தவாப் செய்யக்கூடிய தன்மை, ஆண்கள் ஆடையின்றி தவாப் செய்யக்கூடிய தன்மை இப்படி கொஞ்சம் இருந்துச்சு. அதாவது அவங்க பாவம் செஞ்ச ஆடையில நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம தவாப் செய்ய மாட்டோம், குறைசிகள் ஆடை தந்தா தான் தவாப் செய்ய முடியும், இந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் தஆலா ஹுது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு பள்ளிகளிலும் உங்கள் அலங்காரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆடை உடுத்து போறது மறைச்சி போறது அல்லாஹ் தாலா ஜீனத்துன்னு சொல்லி என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படி ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு இருந்ததே தவிர முழுமையாக அந்த மாதிரி இருந்ததாக எந்த செய்திகளுமே என்ன இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நம்ம அறியாமை காலத்தின் அழகிய பண்புகள் என்ற தலைப்பிலே சம்பந்தமா நான் விரிவா பேசினேன். இப்ப இந்த இடத்துல அவங்க அவங்களுக்கு வந்து மதீனாவுடைய காலப்பகுதியில் அல்லாஹ் தாலா வந்து இந்த ஆடை ஒழுக்க சட்டத்தை இறக்குறார். அதுக்கு ஆயத்துல் ஹிஜாப் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. ஆயத்துல் ஹிஜாப், ஹிஜாப்ண்டா திரைக்கு பின்னால இருந்து அவங்க என்ன செய்யறது கேட்கறது. குர்ஆன்ல சுன்னால எங்கேயும் ஹிஜாப் என்ற வார்த்தை அபாயான கருத்துல உபயோகப்படுத்தப்படலை. ஹிஜாப் என்ற வார்த்தை அபாயா என்ற இதுல வந்து என்னது அதாவது உபயோகப்படுத்தப்படவில்லை. ஹிஜாப் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டதெல்லாம் வந்து என்ன திரை, திரை என்ற அடிப்படையில தான் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குது. நீங்க பல இடங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம். நான் இதை மசாலாவை மிச்சம் விரிவா பேச விரும்பல. காரணம் இது முகம் மூடுதல் வாஜிபா இல்லையான மசாலாக்குள்ள என்ன செஞ்சு போயிடும். அது ஃபிக்ஹ் ரீதியான ஒரு சப்ஜெக்ட். அந்த இதுல வந்து நம்ம சுரு அது வந்து வாத பிரதிவாதங்கள் நிறைஞ்ச ஒரு தலைப்பு இந்த இந்த முகம் மறைத்தல் அப்படின்றது. அதுக்குள்ள நம்ம போனோம்னு சொன்னா மீட்டி வர இயலாது. அல்பானி வந்து ஆரம்பத்துல வந்து என்ன ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிமான ஒரு புத்தகம் எழுதுறார். அந்த ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிம் ஒரு பெண்ணுடைய ஹிஜாப்ன்றதுல அவர் வந்து முழுசா இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாம் எழுதிட்டு முகத்தை கவர் பண்றது சிறப்புக்குரியது, வாஜிப் இல்லைன்னு எழுதினார். அது ஒரு பெரிய ஒரு என்ன ஃபித்னாவாக அரபு உலகத்துல மாறிச்சு. மாறி அது வந்து என்ன ஒரு என்ன அதாவது சுஃபூர் ஆபாசம் என்ற அளவுலையும் பெண்கள் அலங்காரங்களை காட்டிட்டு போறதுக்கான என்ன ஒரு வழிகோலும் அப்படி என்ற அமைப்பிலே சிலர் விமர்சிச்சாங்க. நல்ல அறிஞர்கள் அப்படி விமர்சிக்கல, அது கருத்து முரண்பாடாக பார்த்து அது பிழையான தீர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. அல்பானி அதுக்கு பின்ன கொஞ்ச நாளுக்கு பிறகு ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிமான்ற பெயரை மாத்துறாரு. அவர் உணர் அவர் அவருக்கு விளங்குது இந்த இது வந்து நம்ம நடைமுறை ரீதியாக போட்டோம், குர்ஆன் சுன்னா ரீதியாக ஹிஜாப் அந்த வார்த்தையில பயன்படுத்தப்படல, அதுக்கு ஜில்பாபுல் மர்அத்தில் முஸ்லிமா அப்படி என்று சொல்லி அந்த பேரை அந்த நூலுடைய பேரை என்ன செய்றாரு அவர் மாத்துறாரு. அதுக்கு இப்படி மறுப்புகள் வந்துட்டு இருக்கிற டைம்ல வந்து என்னது ஆஹ் திருப்பி அர்ரத்துல் முஃஹிம் வாயடைக்கும் மறுப்பு என்ற தலைப்பில் அல்பானி என்ன செய்றாரு இன்னொரு பெரிய ஒரு மறுப்பு என்று போடுறாரு. அதுல அதாவது ஹதீசுடைய தரங்கள் அது இது அது எவ்வளவுதான் மறுப்புகள் நூல்கள் வந்தாலும் அல்பானியுடைய அந்த ஹதீசுடைய அந்த ஆய்வான அந்த ரிசர்ச்சுக்கு என்ன கிட்ட வராது அப்படின்னா சொல்ல வேண்டும். இது நம்ம மிகைப்படுத்துற மாதிரி கூட சிலர் என்ன செய்யலாம் நினைக்கலாம். அவ்வளவு மிச்சம் தெளிவான வாத பிரதிவாதங்களோடு அதில் இருந்துக்குது. அவர்களுடைய பெரும்பாலான வாதங்கள்லாம் இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி, இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி, இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அடிமை பெண்களுக்குரிய அடிமை பெண்களுக்குரிய இந்த மாதிரி ரெண்டு மூணு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர இதை வாத பிரதிவாதமாக நாங்களும் மாற்ற விரும்பல. ஆனால் முகத்தை வந்து திறக்க முடியும், திறப்பது அனுமதி அப்படி என்பதற்கான பலவிதமான தெலீல்களை ரசூலுல்லாஹோட வாழ்க்கையிலிருந்து சஹாபாக்களோட வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன செய்யும் காண முடியும். ஒருத்தர் ஃபேஸ் கவர் பண்ணினா சிறப்பு அவங்க பண்ணிட்டு போகட்டும், அது பிழை இல்லை, அவங்களோட தக்குவாவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுக்காக வேண்டி முகம் திறப்பது தக்குவாவோட குறைபாடோ எதுவும் இல்லை அப்படின்னு நிலைப்பாடு தான் மிக சரியானது. அதே நேரம் ஃபேஸ் கவர் பண்ணாத சகோதரர்கள் இவங்க முகத்தை முன்னால் அந்த என்ன செக் பாயிண்ட்ல திறக்கத்தான் செய்யறாங்க, ஹாஸ்பிட்டலில் திறக்கத்தான் செய்யறாங்க. இது ஒரு வாதமும் இல்லை, இது ஒரு வாதமும் இல்லை. ஏன்ற அளவுக்கு கடைபிடிப்பாங்க, ஏழாவது இடத்துல என்ன செய்யறாங்க அப்படி நிக்கிறாங்கன்றது ஒரு ஒரு வாதம், அது அது ஒரு வாதம் அல்ல. இப்போ ஹிஜாப் போட்டு கொண்டிருக்கிறவங்க கூட சில டைம்ல ஹாஸ்பிட்டலில் போய் என்ன அந்த அபாயாவை யூஸ் பண்ண இல்லாத கட்டத்துக்கு வரும். அப்படின்னா அது பிழையாயிருமா? அது பிழையாகுது.
அவங்க சரி கண்டத்தை அவங்க செய்யறாங்க, முடிஞ்ச இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அவங்க சில டைம்ல இப்படி ஃபேஸ் கவர் பண்ணீங்க இப்படி செய்யறாங்களே அப்படின்னா, அபாய பண்ணீங்க இப்படி செய்யறாங்களே நீங்க எங்க கேட்கலாம். இது மசாலாவுக்குரிய சப்ஜெக்ட் வந்து அல்ல, அவங்களோட ஈமான் தக்வாவோட சம்பந்தப்பட்ட அம்சம். அவங்களுக்கு முடியாத இடத்துல அவங்க அதை விட்டுறாங்க. அது அவங்களுக்கு நல்லா கொடுத்து அதை வச்சு கூடு கூடான்னு பேசுறதோ, ஃபேஸ் கவர் பண்ணவங்க அப்படி இப்படி என்று பேசுறதோ, அதை வந்து மோசமான ஒரு சித்தரிக்கிற எல்லா தீயா வேலை செய்யறவனும் ஃபேஸ் கவர் பண்ணி தான் செய்யறான் அப்படி என்று சொல்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து அது இதுல போய் நிற்கும். இதுல கொஞ்சம் டெவலப்பா போய் முகத்தை மூடுறது பிதத்துன்னு ஒரு புக் போட்டாங்க. முகத்தை மூடுறது பிதாத் அப்படின்னு ஒரு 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 இது ஒரு டீம் வெளியாக போய் அபாயவே இல்லை என்னது ஒரு குரூப் வந்து ஆய்வு போட்டுச்சு. இப்படித்தான் இந்த ஃபித்னாவுடைய சுழற்சி என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ இதுல முதலாவது விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஃபிக்ஹுல கருத்து முரண்பாடு இருக்க தான் செய்து. எப்படி கருத்து முரண்பாடு இருக்குன்னா, மூடுறது சிறப்பா, திறப்பது அனுமதியா, இந்த மாதிரி லெவல்ல இந்த கருத்து முரண்பாடு. இதுல எமது ஆய்வுகள் என்ன அப்படின்னு சொன்னால், மிகத்தை முகத்தை என்ன செய்யலாம், ஒரு பெண் திறந்து செல்லலாம், மார்க்க ரீதியாக அது தடை இல்லை. மூடுறது அவங்க அந்த மார்க்கத்தில் அனுமதி உண்டு மூடுறாங்க. இது ரெண்டுலையும் தக்குவால எந்த சிறப்பும் என்ன செய்யலாது, நம்ம முஃபாதலா பண்ண முடியாது என்றதான் நிலைப்பாடு. இதுதான் சுருக்கம். இதுக்குள்ளாப்பா இதுக்கு என்ன பதில் அதுக்கு என்ன பதில் அப்படின்னு நம்ம போனோம்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த புக்கு வாட்சி விளங்கப்படுத்துறது ஒரு பத்து ஹவராவது நம்ம என்ன செய்யணும், போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால அது ஒரு சில மசாலாக்களை தமிழ் உலகத்துல நம்ம மிச்சம் விரிவா போக இல்லாம மசாலாக்கள் தனிப்பட்ட ரீதியா நம்ம படிக்கணும்னு நினைச்சா படிக்க முடியும். அதெல்லாம மிச்ச விரிவா போக போகாம இருக்கிறது இந்த பெரிய சம்பந்தமான மசாலாக்கள், அது போல இந்த மசாலாக்கள் எல்லாம் நம்ம எங்களோட கருத்தை நிலைப்பாடை சொல்லிட்டு போறது மிகவும் நல்லது. இந்த அடிப்படையில ஆஹ் ஒரு ஒரு பெண்ணுடைய ஹிஜாபை, அதாவது அபாயன் அபாயான்னு சொல்லி ஹிஜாப்னு வரும், ரெண்டு மாதிரி சொல்லி கேள்றேன். ஆனா ஹிஜாப்ன்றது திரைக்கு தான் உபயோகப்படுத்தப்பட்டது. ஆஹ் எப்படி அந்த அபாயா இருக்கணும் அப்படின்றதுக்கு அறிஞர்கள் சில நிபந்தனைகள் வைக்கிறாங்க. ஷேக் அல்பானி உட்பட மற்ற மற்ற அறிஞர்கள் Quran சுன்னால இருந்து வந்த அடிப்படையில தொகுத்து இந்த மாதிரி தான் ஒரு அபாயா இருக்கணும் அப்படின்றதுக்கு பொதுவா நேரடியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட செய்தியில இல்ல. அல்லாஹ் தஆலா நீங்க வந்து என்ன, அதாவது ஆண்கள்கிட்ட ஒழுக்கமா இருக்கணும், அந்த ஆடைகள் மறைச்ச நிலையில இருக்கணும் என்ற சட்டங்கள் தான் வருது. வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவங்களுடைய ஜீனத்தை அவர்கள் வெளி அபாயாவுக்குரிய மிக பிரதானமான சட்டமாக சொல்லப்படுற அந்த வார்த்தையே இந்த வசனம் தான். அதாவது லா யுப்தீன ஜீனத்தஹுன்னு வரக்கூடிய அந்த வசனம், அதாவது சூரா நூறுல முப்பத்தி ஒன்னாவது வசனம். இதுதான் அவங்களோட ஜீனத்தை அவங்க வெளிப்படுத்தக்கூடாது. அதாவது எப்படி வரும்னா, குல்லில் முஃமினீன யஹுது மின் அப்சாரிஹிம், மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள் அவர்களது பார்வைகளிலிருந்து தாழ்த்திக் கொள்ளுமாறும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், தங்களது என கற்பை பேணிக் கொள்ளுமாறும், தாலிக அஸ்காலும், அது அவர்களுக்கு தூய்மையானது, இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னவுன், அவர்கள் என்ன செய்கிறார் என்பதை அல்லாஹ் தஆலா மிகவும் அறிந்தவனாக இருக்கிறார். வகுல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, தங்கள் பார்வைகளிலிருந்து அவர்கள் தாழ்த்திக் கொள்ளுமாறும், வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்கள் கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, தங்களது அலங்காரங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கட்டும் என்றும், இல்லாமா தஹர மின்ஹா, இயற்கையாக வெளியாகின்றதை தவிர வெளியாகின்றதை தவிர. இந்த இல்லாமா தஹர மின்ஹால தான் கருத்து முரண்பாடு வந்துச்சு. இல்லாமா தஹர மின்ஹாண்டு முகமும் இந்த ரெண்டு கையையும் குறிக்குதா, அல்லது அவங்க முகத்தை எல்லாம் மறைச்சது புறவும் பெண்களுக்கு ஒரு அலங்காரம் இருக்குமே, பெண்கள்கிட்ட இயற்கையாக ஒரு அழகு ஒன்று இருக்கும், அந்த அழகை குறிக்குதா அப்படி என்று கருத்து முரண்பாடு என்ன செஞ்சது வந்துச்சு. இதுதான் இல்லாமா தஹர மின்ஹா தான் இந்த வரலாறு.
அதாவது அவர்கள் வெளி ஜீனத்தை வெளிப்படுத்த வேண்டாம் வெளியாகுவதை தவிர. வெளியாகுவதை தவிர மனித சொல் இயற்கையில வெளியாகுவதை தவிர முகம் கை ரெண்டு இப்படியா இல்ல மறைச்ச பின்னாலே ஒரு அழகுண்டு பெண்களுக்கு வெளிப்படுமே அதையா இது குறிக்குது அப்படின்னு. வல் யதுரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, தங்களது முந்தானைகளை கொண்டு அவர்கள் தங்கள் நெஞ்சு பகுதிகளிலே என்ன செய்யட்டும், போட்டுக் கொள்ளட்டும் அப்படின்னு வருது. இப்ப நெஞ்சு வல் யதுரிப்ன அதாவது பிஹுமுரிஹின்ன, இப்ப ஹிமார்ண்டா என்ன? ஹிமார்ண்டா முந்தானை, அது முகத்தை மறைச்சிக்குமா? முந்தானை முகத்தை மறைக்காம இருக்குமா? இது அல்லாஹ் தஆலா அவங்க எப்படி மறைக்கணும்னு இவங்க சொல்றான். அவங்களுடைய அதாவது நெஞ்சு பகுதிகள் தெரியாத அமைப்புல அவங்க என்ன செய்யணும், மறைத்து கொள்ள வேண்டும். அந்த அளவுல அந்த ஆடை என்ன செய்யணும், அந்த முந்தானை இருக்கணும்னு சொல்றான். அப்போ வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன அப்படி என்று சொல்லி, அதே போல இன்னொரு அறிவுல யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, இன்னொரு இந்த குர்ஆன் வசனத்துல வந்து யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன. அப்ப இதுனா யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன வந்து சூரத்துல் அஹ்ஸாப்ல ஐம்பத்தி ஒன்பது. இதுவும் முக்கியமான வசனம் ஹிஜாப் சம்பந்தமா பேசுறதுல. சூரத்துல் அஹ்ஸாப் ஐம்பத்தி ஒன்பது, சூரத்து நூர் முப்பத்தி ஒன்று, சூரத்துல் அஹ்ஸாப். அதுல என்ன அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்னா, யா யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜி, உங்கள் மனைமார்களுக்கு சொல்லுங்கள், வபனாத்திக், உங்களது பெண்களுக்கு சொல்லுங்கள், வனிசா இல் முஃமினீன், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்க, யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, தங்களது ஜில்பாபுகள், நல்லா ஹிஜாப்னு சொல்லல, வர மின் ஹிஜாபிஹின்னு சொல்லல, மின் ஜலாபிபிஹின். அதுல இருந்து அல்பானியர் ஜில்பாபுல் மராத்தில் முஸ்லிமானு மாத்துறாரு. அப்ப மின் ஜலாபிபிஹின்ன, தங்களது ஜில்பாபுகளிலிருந்து தங்கள் மீது அவர்கள் இழுத்து கொள்ளுமாறும். தஃப்சீருல் இதுனா, இழுத்து கொள்றதா இப்ப என்ன இதுனா, இதை வந்து இழுத்து மறைச்சிக்கிறதா அல்லது முழுமையா என்னது முகத்தை மூடிற அளவுக்கு அந்த ட்ரெஸ் அவங்க என்ன செய்யறது வச்சுக்கொள்றதா அப்படின்னு வந்துட்டு தாலிக அதுனா யுரஃபன ஃபலா யுதைன், அவர்கள் அறியப்பட்டு தொந்தரவு கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு அதுதான் பொருத்தமானது. வகான அல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் தஆலா மன்னிப்பவனாகவும் என இரக்கமுடையவனாக இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஹிஜாபுடைய வசனம் குர்ஆன் தெளிவா பேசுது. ஒன்று, அவங்க வந்து இன்ன கட்டத்தை அலங்காரங்களை காட்டலாம். அடுத்து என்ன சொல்லுதுன்னா, முழுசா நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட ஜீனத்தை மறை அதாவது காட்ட வேண்டாம், இயற்கையாக வெளியாவதை தவிர. இந்த இயற்கையாக வெளியாகுதல் அப்படின்றது சமூக வழக்கில் இயற்கையாக இருக்கக்கூடிய முகம் கையை குறிக்குமா அல்லது எல்லாமே மறைச்ச பின்னால வழங்கக்கூடிய வெளியாவதை குறிக்குமா அப்படின்னு சொல்றது. ரைட். இதுல வந்து நம்ம வசன அடிப்படையில இதை சொன்னோம்னா அல்லாஹ் மறைக்கத்தானே சொல்றான், மறைச்ச பின்ன வெளியாக வேண்டாம், அப்ப எல்லாம் மறைச்ச பிறகு தானே இருக்கணும் என்றது வாதம் பலமா இருக்கும். அதே நேரம் சமூக வழக்கில் அவங்க வந்து முகத்தை திறந்திருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் தான் இருந்துச்சு. அவங்கள பார்த்து அல்லாஹ் தாலா வெளியாகுவதை தவிர என்ன முகத்தையும் கையையும் தான் குறிக்கும் அப்படின்ற தஃசீர்கள் நிறைய இதை பார்க்கணும். அதுவும் ஒரு வகையில் என்ன செய்யுது, பலமா இருக்குது. இதுல தான் இந்த முரண்பாடு இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அல்லாஹ் தாலா மறைக்க சொல்லிட்டான். சோ அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். எனவே அந்த மறைத்தல் என்பது எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் ஹதீஸ்கள் இருந்து தொகுத்து நம்ம சொல்லலாம். அடுத்தது அந்த இடத்துல என்ன, அதாவது தஃசீருல் இதுனா, அதாவது இழுத்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த தப்சீர், இதுக்கு தான் பக்கம் பக்கமா என்ன செஞ்சு நூறு பக்கத்துக்கு மேல எல்லாம் என்ன செஞ்சாங்க தப்சீருல் இதுனா இழுத்துக் கொள்ளுங்கள் இடத்தை எப்படி புரிஞ்சு கொள்வது, ஹிமார் ஜலாபீப் ஜில்பாப் என்றா என்ன, ஹிமார் முந்தானை என்றா என்ன, என்ன வல் யத்ரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, தங்களது ஹிமார்களை முந்தானைகளை கொண்டு தங்களது எனது நெஞ்சு பகுதிகளை அவங்க போட்டு மறைச்சு கொள்ளணும்னு வருது. எப்படி போறது விளங்கிட்டா இந்த இடம் இதுதான் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய மிக அழகான தெளிவான இடங்கள். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன என்றால் அவங்களோட அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம் அப்படின்றா. அப்ப அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம் என்று வந்துட்டா இது என்ன? ஜீனத்துல் அப்தான் உடல் அழகும் அலங்காரம். அடுத்தது என்ன? ஜீனத்துல் லிபாஸ், அவங்களுடைய அவங்க அவங்க மேலதிகமா போட்டிருக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள் எல்லாம் தான். எதையும் என்ன செய்ய வேண்டாம், வெளிப்படுத்த வேண்டாம் அப்படி என்று அதுல வரக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அடுத்தது என்ன? அல்லாஹ் தஆலா அதுல சொல்லிட்டு கடைசியாக வலா யத்ரிப்ன பி அர்ஜுலிஹின்ன, தங்கள் பாதங்களை கொண்டு அடிக்க வேண்டாம் கீழே. லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன, அவர்கள் மறைத்திருக்கக்கூடிய அலங்காரங்கள் அறியப்படுவதற்காக. சலங்க போட்டிருப்பாங்க விளங்கிட்டா, அவைகள் அதாவது அடிச்சோம்னா என்ன செஞ்சிடும், வெளியே அது விளங்கிடும். அப்ப இது மாதிரி அவங்க என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்போ ஒரு பெண்கிட்ட வந்து ஓசை ரீதியான அந்த அலங்காரம் நம்ம சலங்கை இருக்குது அந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு உருவாக்கக்கூடிய அமைப்பிலான அதுக்கு என்ன சொல்றது, சலங்கையில அது என்ன கொலுசு, கொலுசு வந்து என்ன அந்த கொலுசு சவுண்டுகள் வார மாதிரியான இது வேலை கொலுசு போடலாம், கொலுசு சவுண்டு என்ன போற அளவுக்கான வேலைகள் என்ன செய்யப்பட செய்யக்கூடாது என்கின்ற அமைப்பிலான இதெல்லாம் அல்லாஹ் தஆலா மிச்ச தெளிவாக என்ன செய்யறான் இதுல சொல்லி காட்டுகிறான். அப்போ குர்ஆன் வசனத்துல நீங்க ஹிஜாபை பத்தி என்ன வந்திருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இதைத்தான் நீங்க சொல்லணும். என்ன இல்லாமா தஹர மின்ஹா பத்தி வருது சூரத்து நூர்ல, சூரத்துல் அஹ்ஸாப் முதலாம் சூரத்து நூர் சூரா அஹ்ஸாப் இதுல தான் பேசப்படுது. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன சொல்லணும்னா அல்லாஹ் தஆலா எல்லா அலங்காரங்களையும் மறைக்க சொல்லிட்டான். அது உடல் அலங்காரம், ஆடை அலங்காரம், உடை அலங்காரம், உடல் அலங்காரம், உடை அலங்காரம், இதெல்லாம் அல்லாஹ் தஆலா மறைக்க சொல்லிட்டான். மறைக்க சொன்னதுல ஏதாவது வெளிப்படுத்த முடியுமான்றதுல கருத்து முரண்பாடு என்ன செய்து வருது. இயற்கையானதா சமூக வழக்கில் இயற்கையாக வெளிப்பட்டதையா இது. அதுக்கு அடுத்ததை சொல்லணும், அல்லாஹ் தாலா நெஞ்சு பகுதியில முந்தானைகளை கொண்டு மறைப்பதையும் அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அவங்க எல்லாம் மறைச்சிருப்பாங்க, இருந்தாலும் அவங்க என்ன செய்யணும், உடலை அந்த அமைப்பிலையும் அதாவது அந்த அமைப்பு விளங்காத அமைப்பிலையும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், மறைக்க வேண்டும் என்றார். இந்த பகுதியில் அல்லாஹ் தாலா இதுனா தஃசீருல் இதுனா யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அதுல ரெண்டு வரும். இதுனாண்டா என்ன, ஜில்பாபுண்டா என்ன, இழுத்து கொள்ளுதண்டா என்ன, என்ன ஜில்பாபுண்டா என்ன, இது இதை பத்தியும் என்னது அல்லாஹ் தஆலா அங்க சொல்லிட்டான். அதே போல உள்ள அலங்காரங்கள் வெளியே விளங்குகின்ற அமைப்பிலான செயல்பாடுகள் அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான் இதுல சொல்லிவிட்டான் பார்க்கிறோம். இதுதான் அதாவது ஹிஜாபோடு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதை தெரிஞ்சுக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா அதை சொல்லிட்டு வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், மூமின்களே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக மீண்டு விடுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப இது வந்து ஹிஜாபுடைய விஷயத்துல அசலான வசனம் என்பதை இந்த சூரா அஹ்ஸாபையும் சூரா அதான் நூறுடைய விஷயத்தை நீங்க எப்பயே தெரிஞ்சுக்கணும்னு பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற சந்தர்ப்பத்துல ஃபித்ரத்து மாத்தமான சிலபஸ் தானே பேத்துட்டீங்க, இங்க நம்ம ஃபித்ரத்தை என்ன செய்யணும், ஊட்டுறதுக்கு இந்த இதுகளெல்லாம் நம்ம கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். சரி, இந்த ஹிஜாபுடைய நிபந்தனை, இந்த ஹிஜாபுடைய நிபந்தனை என்ன அப்படின்னு சொல்லி பெண்கள் அலங்காரம் என்ற ஒரு பகுதி இருக்குது, விளங்கிட்டா? அது நம்ம இதுக்குள்ள வரப்போறது இல்லை. பெண்கள் அலங்காரம் என்று தனித்தலைப்பு இருக்குது. அதுல பெண்கள் அலங்காரம் என்ன செய்யலாம், அவங்க மருதாணி இடுறதுல இருந்து விளங்கிட்டா முகத்துக்கு மேக்கப் பண்றதுல இருந்து அதுல இருந்து ஏன்னா அதோட சம்பந்தப்பட்டது. நம்ம படிக்கிற தலைப்பு என்ன? இஹ்திலாத், ஆண் பெண் கலப்பு சம்பந்தமான சட்டங்களை தான் இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம். எனவே ஹிஜாபோடு சம்பந்தப்பட்டது மட்டும்தான் நம்ம எதெல்லாம் ஹிஜாபுக்குள்ள வரும் எதெல்லாம் ஹிஜாபுக்குள்ள வராது என்ற பகுதியை நம்ம என்ன செய்வோம், படிப்போம். அடுத்த அலங்காரங்கள் சம்பந்தமான விஷயத்துல இதை நம்ம சொல்லுவோம். ஏன்னா அது நிறைய பகுதிகள் இருக்கு. அதுல சொல்றதுக்கு அலங்க அவங்களோட அலங்காரம் தொடர்பான ஒரு பகுதி சொல்றதுக்கே என்னது அஹ்காமு ஜீனத்தின் நிசா, பெண்கள் அலங்காரம்னு தனித்தனி நூட்கள் என்ன செய்யுது அது சம்பந்தமாக இருக்குது. அதை தனியாக நம்ம பேசணும், கட்டாயம் அது சொல்லப்பட வேண்டும். எங்களோட குடும்பவியல் தொடர்ல முழுமையான ஒரு விவரம் அது சம்பந்தமா இருக்கணும், அதை நம்ம அதுல சொல்லுவோம். இதுல வந்து இப்ப அல்லாஹ் தஆலா அந்த உடல் மறைப்பு சம்பந்தமான சப்ஜெக்ட்களை தான் அல்லாஹ் என்ன செய்யறான் இதுல நம்ம சொல்ல போறோம்.